இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் குரு பயிற்சி 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் பார்த்திங்கன்னா ரெண்டு ராசியில் பயிற்சி ஏறாரு. ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கிறாரு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஏறாரு. அக்டோபர் 18ஆம் தேதி அதிசார பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாறப்போகிறாரு. நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி நகரத் தொடங்குறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறாரு. மிதுனத்தில் சஞ்சரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப வேகமாக நகர்ந்து கடகராசிக்கு போகிறாரு. இந்த மாதிரி குருவின் அமைப்பு மாறிக்கிட்டே இருக்குது. அதை வச்சு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரு பகவானை நம்ம ஞானக்காரகன், கல்விக்காரகன், செல்வக்காரகன்லாம் அழைக்கிறோம். இந்த குரு பகவான் சனி பகவானை விட ரொம்ப மெதுவாக பயணம் செய்வார். இந்த ஆண்டில் மிதுன ராசியில் 13 மாதங்கள் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. குரு சுபத்துவம் பொருந்தி கிரக குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 11ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே 14ஆம் தேதியும் நடைபெற இருக்குது. இந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் வரைக்கும் இருப்பார். இந்த மே 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 10:30 மணி நைட்டு குரு பயிற்சி நடக்க இருக்குது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஏறாரு. இந்த குரு பகவான் குருவின் ஸ்தானத்தை பலத்தை விட பார்வை பலம்தான் ரொம்ப வலிமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷபராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி அப்போ ஃபஸ்ட்டு பரிகாரத்தை சொல்லிடுறேன். கஞ்சனூர் சுக்கிரஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும். அது கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலத்தை தேடித்தரும். அது தவிர அறுவை சிகிச்சை செய்யணும்னா தள்ளி போடாதீங்க. தொழில், வியாபாரம், படிப்பு, சமுதாயம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் நன்மைகளை தரப்போகிறாரு. வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் தரும் காலகட்டமாக இருக்க போது. உங்கள் பெற்றோர் இருந்தாங்கன்னா அவங்க தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தாய் வழி தந்தை வழி உறவுகளிடம் வாக்குவாதம் வேணாம். கோபப்படுறது, சபிக்கிறது, சண்டை போடுறது இதெல்லாம் தவிர்த்துருங்க. வழக்குகள் சாதகமாக முடியும். பழைய கடன்களை அடைச்சி முடிப்பீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். மிகப்பெரிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். காது மூக்கு தொண்டையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குது. பணியிடத்தில் எதனாச்சும் வேலை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை செஞ்சு முடிப்பீங்க. திருமண வாழ்க்கையில் அன்பும் நம்பிக்கையும் நிலவும். உறவுகள் முன்பை விட வலுவாக இருப்பாங்க. நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். பொருளாதார நிலையில் கண்டிப்பாக மாற்றம் நிகழும். தனஸ்தானத்தில் தன அதிபதி இருக்கார். அதனால் உங்கள் ராசிக்கு பல வகையில் சாதகமான பலன்கள் தான். திடீர்னு பணம் வரும், திடீர்னு பணம் போகும். தொழில் ரீதியான முன்னேற்றமும் உங்கள் தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி தான். கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி ஆதாயமும் பெருகும். பொன்பொருள் வசதிகள் எல்லாம் அதிகரிக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிச்சார். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆறாரு. இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப நற்பலன்களை அளிக்க போகுது. தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் திடீர் பணவரவை அள்ளி கொடுப்பாரு. உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். உங்கள் உத்தியோகம் இருந்துச்சுன்னா இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். தொழில் சிறப்பாக நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் நடக்கும். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் வெற்றியை பார்ப்பீங்க. பொன் பொருள் என அனைத்து செல்வங்களும் சேரும். ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கும். ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு குரு 8ஆம் வீட்டில் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி இருக்கிறாரு. இந்த பயிற்சியப்போ உங்கள் ராசியின் 2ஆம் வீட்டில் நுழைகிறாரு. இந்த குரு பயிற்சினால் உங்கள் பேச்சில் தீவிரம் இருக்கும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக கேட்பாங்க. மக்கள் உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. குரு பயிற்சி 2025 குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும். ஆனால் பணத்தை சேமிக்கிறதுல சில சிக்கல்கள் வருது. இருந்தாலும் உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்யலாம். குருவின் பார்வை 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடுகளில் இருக்கிறனால முன்னோர்களின் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துடன் வியாபாரம் செஞ்சீங்கன்னா சிறப்பான முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் இருந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் மத செயல்களை செய்வீங்க. உங்கள் மாமியார்களுடனான உங்கள் உறவுகள் வலுப்பெறும். மேலும் அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு நிதி நன்மைகள் மற்றும் பல வகையான உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளால் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இப்போதைக்கு இல்லை. குரு 4ஆம் தேதி வக்கர நிலையில் மீண்டும் மிதுனத்தில் நுழைகிறாரு. பேச்சு பிரச்சனை உங்களுக்கு வேலையில் தோல்வியை ஏற்படுத்தினாலும் குடும்பத்தில் சில ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்த போகுது. செல்வம் சேர்க்கறதுல சிக்கல்கள் வருது. வீட்டில் யாரோ பிறந்திருக்கலாம் அல்லது திருமணம் செஞ்சுக்கலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு அரச மரத்தை தொடாமல் தண்ணி கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப ராசியில் ஜென்ம குரு விலகுறாரு. விலகி பார்த்தீங்கன்னா அவர் 6, 8, 10 இந்த இடங்களை பார்க்குறாரு. இதனால் உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் தான். கல்வியிலையும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகளெல்லாம் விலகும். கல்வியில் இருந்த மந்தநிலை மாறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2.5 வருட காலத்தை எடுத்துக்கிட்டோம்னா அருமையாக இருக்கும். விடாப்பிடியாக நின்ற காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. பழைய கடன்களெல்லாம் தீரும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கி வந்து சேரும். ஆரோக்கியத்தில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை சரியாகும். சிகிச்சையில் முன்னேற்றம்தான். ஆயுள் தொடர்பான கவலை வேணாம். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். தொலைதூரத்தில் இருந்து வந்த தகவல்கள் எல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். வெளிநாடு பயணம் தொடர்பான முயற்சியில் இருந்தீங்கன்னா பயணம் ஏதும் போனீங்கன்னா நல்லபடியாக அது அமையும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நல்ல தகவல்கள் தொலைதூரத்திலிருந்து வரும். வெளிநாட்டு பயணங்கள் ஆதாயம் வரும். புது உத்வேகத்துடன் துடிப்பாக இருக்க போகிறீங்க. தொழிலில் புதிய முயற்சிகள் வரும். புதிய தொழில் தொடங்குறது இந்த காலத்தில் வெற்றி தான். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மனதில் இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கி மனம் நிம்மதி அடையும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். சுபகாரிய யோகம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சமூகத்தில் புகழ் மதிப்பு மரியாதை கூடும். கலைத்துறை, ஊடகம், சினிமா இதில் இருந்தீங்கன்னா நல்ல வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புகள் தேடி தேடி வரும். குரு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நிறைவேறும். பேச்சில் கவனமாக இருக்கணும். இந்த ஒரு வருடம் சற்று கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது அவசியம். தகாத வார்த்தைகளை தவிர்த்துருங்க. சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட வேணாம். கூடா நட்பு இதுகளுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. முதலீட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பல், காது, மூக்கு, தொண்டை இதில் கவனமாக இருக்கணும். சனி சைனஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா மருத்துவ பரிசோதனை செய்யணும். உங்கள் வீட்டில் வயதானவர்களின் உடல்நிலையில் ரொம்ப அக்கறை செலுத்தணும். மனம் அவ்வப்போது அலைபாயும். அப்போ தெளிவான சிந்தனையுடன் கட்டுப்பாட்டுடனும் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கு ஏற்ற உயர்வுகள் உருவாகுது. எந்த செயலையும் திட்டமிட்டு நேரம் தவறாமல் செய்கிறது நல்லது. பொறுப்புகளை பற்றி பிறர்கிட்ட சொல்ல வேணாம். சுமைகளை பற்றி புலம்ப வேணாம். இடமாற்றம் பதவி மாற்றம் வந்தால் தவிர்த்துருங்க. மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம் வேணாம். புறம் பேசுவரிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் இனிய சூழல் உருவாகுது. உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். சுபகாரியத்தால் தடைகள் தெய்வ வழிபாட்டால் நீங்கும். வீடு வாகன சேர்க்கை நிதானம் அவசியம். தம்பதியர் உடல் நலத்தில் பரஸ்பர அக்கறை அவசியம். பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் சாதகமாக தீர்வாகும். வர்த்தகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ப லாபம் வர தொடங்கும். முதலீடுகள் எதையும் யோசித்து செய்யணும். அரசியலில் இருந்தால் நிதானமாக நிலையாக இருக்கணும். ஏற்றம் தரும். அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனைகளை அவசியம் கேட்கணும். அரசாங்க உத்தியோகம் செஞ்சீங்கன்னா உயரதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். எந்த விஷயத்திலும் நிதானமும் நேர்மையும் தவறாமல் இருப்பது முக்கியம்.
எதிர்ப்பாளரிடம் எல்லை வகுத்துக்கணும். ஓரளவுக்கு தான் பழகணும். சினிமா, மியூசிக், நாடகம் கலைத்துறையினராக இருந்தால் வாய்ப்புகள் தேடி வரும் பொழுது வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். மாணவர்கள் சோம்பலை தவிர்க்கணும். படித்ததை ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்க்கணும். உடல் நலத்தில் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், மேலும் இரத்த நாளங்களின் உபாதைகள் வருது. உணவை முறைப்படுத்தணும். பயணத்தில் வித்தை காட்ட வேணாம். எப்போதும் மகாலட்சுமி வழிபாடு மங்களம் சேர்க்கும். நவகிரகங்களின் சுக்கிரனை கும்பிடணும், சுபீட்சம் சேரும். இதுவரை அந்த பதிவில் ரிஷபராசி என்பவர்களுக்கு கோடி நன்மை சேருன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு பயிற்சியினால் நல்ல பலன் தான் இருக்குது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிசான் ஜெனரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.